Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயம் நம்மளுடைய போராட்டங்கள் ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்க அனைத்து உறவுகளுக்கும் நிச்சயம் வெல்லும்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள பாசிட்டிவ் வைப்புடன் போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை மீனா அவர்களுடைய கணவர் வித்யாசாகர் அவருடைய நினைவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏக்கங்கள் நிறையா, ஏமாற்றங்கள் நிறையா, வலிகள் நிறையா, சோதனைகள் நிறையா, இப்படி எல்லாமே நிறைய இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் சந்தோஷங்கள் நிறையா நம்ம வாழ்க்கையில் கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைப்பதில்லை, கிடைத்தாலும் நிலைப்பதில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். மீனா அவர்களுக்கு ஒரு ஆறுதலை சொல்லி இந்த ஒரு நிகழ்வை மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக கொடுக்குறோம். வித்யாசாகர் அவர்களுடைய ஆத்மா இப்போ எப்படி இருக்குது, என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே முழுமையாக போய் பார்க்கறதுக்கு முன்னாடி, இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கையை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு. தன்னம்பிக்கையுடன் நிகழ்வுக்குள்ளே போகலாம். நிச்சயம் தற்கொலை அப்படிங்கிற எண்ணத்தை தவிடுபடியாக்குவோம். நமது வாழ்வை வெற்றிக்குரிய வாழ்வாக மாற்றுவோம். வாங்க நிகழ்வுக்குள்ளே போகலாம். ஹாய், வணக்கம். நடிகை மீனா அவர்களுடைய கணவர் வித்யாசாகர் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? வித்யாசாகர் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகை மீனா அவர்களுடைய கணவர் வித்யாசாகர் அவர்களுடைய ஆத்மா இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம் நடிகர் மீனா அவர்களே. உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு ஐயா? உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? மதிப்புக்குரிய வித்யாசாகர் ஐயா அவர்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ஐயா? உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில இருக்கு? எத்தனாவது நிலையில இருக்கு ஐயா? உங்களுடைய ஆன்மா எந்த நிலையில, எத்தனாவது நிலையில இருக்கு? உங்களுடைய ஆன்மா எந்த உங்களுடைய ஆத்ம நிலையில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது? உங்களுடைய ஆத்ம நிலையில் என்னென்ன விஷயங்களை பார்த்தீங்க? நீங்கள் நீங்கள் பார்த்த விஷயங்கள் என்ன? நீங்கள் யாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்கள் யாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? என்ன விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் யாருக்கு என்ன விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் யாருக்கு என்ன விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? காத்து கொண்டிருக்கிறோம் வித்யாசாகர் ஐயா, உங்களுடைய ஆன்மா யாருக்கு என்ன விஷயம் சொல்ல காத்துட்ருக்கு? உங்கள் ஆத்மாவிற்கு துணை நிற்கும், உங்களுடைய ஆத்மாவிற்கு துணை நிற்கும் அந்த ஆத்மா யார்? உங்கள் ஆத்மா பின்னாடி நிற்கும் அந்த ஆத்மா யார்? உங்கள் ஆத்மா பின்னாடி துணை நிற்கும் அந்த ஆத்மா யார்? உங்கள் மனைவி, மகள், உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் மனைவி, மகள், குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
உங்களை வழிநடத்தும் அந்த பெண் ஆத்மா யார்? உங்களை வழிநடத்தும் அந்த பெண் ஆத்மா யார்? உங்களுடைய அன்பான குழந்தைக்கு அன்பான வார்த்தை என்ன? உங்களுடைய அன்பான குழந்தைக்கு அன்பான வார்த்தை என்ன? குழந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
குழந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்கள் பேசுங்க, உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்கள் ஆத்மாவுக்கு இன்னும் ஏதாவது செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கா? உங்களுடைய ஆத்மாவிற்கு இன்னும் ஏதாவது செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கா? சாஸ்திரம், சம்பிரதாயம் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா? உங்கள் ஆத்மா இளைப்பாற இறைவனடி சேர நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
உங்கள் ஆத்மா இளைப்பாற இறைவனடி சேர நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நிச்சயம் மீண்டும் நிச்சயம் மீண்டும் உங்களுடைய பிறப்பு இருக்கட்டும் இந்த பூமியில் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை இத்துடன் முடிச்சுக்கலாம். இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக நினைவுக்காகன்னு சொல்லி அவருடைய நினைவுடன் இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் நல்ல நினைவில் சந்திப்போம் மக்களே. நல்ல விஷயங்கள் நல்லபடியாக நல்ல விஷயங்கள் நல்லபடியாக அரங்கேறட்டும். நல்ல விஷயங்கள் எல்லார் வாழ்விலும் மலரட்டும். வெற்றிகள் குவியட்டும். நல்லதொரு நிகழ்வுகள் இந்த ஆண்டு நிகழட்டும்னு சொல்லி இந்த ஆண்டை நல்லதொரு ஆண்டாக வரவேற்று நம்மளுடைய வாழ்வை வெற்றியான வாழ்வாக மாற்ற உதவக்கூடிய இந்த தருணம் நல்ல தருணம்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே. வணக்கம்.